ஹோலி பண்டிகை கொண்டாட சொந்த ஊர் புறப்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் காவல்துறையினரையும் மீறி ஓடும் ரயிலில் ஏறி இடம் பிடித்த சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், வணக்கம். அங்குள்ள நிலவரம் என்ன, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம் சலோமி. வருகின்ற மார்ச் 14ஆம் தேதி ஹோலி பண்டிகையானது வடமாநிலங்களில் கொண்டாடப்படுகிறது. இதற்காக thiruppur ரயில் நிலையத்திலிருந்து வடமாநில தொழிலாளர்கள் கிளம்பி செல்லும் காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போது சற்று முன்பாக தன்பாத் ரயிலில் சென்ற அவர்கள் இடம் பிடிப்பதற்காக போலீசாரையும் முந்தி சென்று ஓடி இடம் பிடிக்கும் காட்சிகள் வீடியோவில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். போலீசார் இது குறித்தான விழிப்புணர்வையும் ஏற்படுத்தி வருகிறார்கள். அதாவது thiruppur மாநகரில் சுமார் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட பின்னலாடை தொழிலாளர்களாக புலம்பெயர் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் ஒவ்வொரு பண்டிகை காலங்களிலும் சொந்த ஊருக்கு செல்வதும் பண்டிகை கொண்டாடிவிட்டு திரும்பி வருவதும் வழக்கமாக இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு போதுமான ரயில்கள் வசதிகள் இல்லாததால் இருக்கின்ற ஓரிரு வடமாநிலங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்களில் அவர்கள் முண்டியடித்துக் கொண்டு செல்லும் வழக்கம் தொடர்ச்சியாகவே நீடித்து வருகிறது. அதன் காரணமாக தற்போதும் இந்த காட்சிகள் தொடர்கிறது. இன்று கிளம்பிய தன்பாத் செல்லக்கூடிய வடமாநில ரயிலில் பீகார், ஒடிசா மற்றும் ஜார்க்கண்ட் செல்லக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் முண்டியடித்து இடம் பிடிப்பதையும் அவர்கள் உட்காரக்கூட இடம் இல்லாமல் நின்று கொண்டு செல்லும் காட்சிகளையும் படிகள் மற்றும் கழிவறைக்கு அருகில் உட்கார்ந்து செல்லும் காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. இதனால் அவர்கள் பயணமானது மிகுந்த வேதனைக்குள்ளானதாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ச்சியாக இது போன்ற பண்டிகை காலங்களில் சிறப்பு ரயில்களை விட வேண்டும் என்பது அவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. 20க்கும் மேற்பட்ட ரயில்வே போலீசார் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அடுத்த ரயிலில் செல்ல கூறிய போதிலும் அவர்கள் பண்டிகைக்கு உடனடியாக செல்ல வேண்டும் என்ற காரணத்தினால் அவர்களை மீறி முண்டியடித்து செல்கிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
अरे चलो भाई, चलो धीरे धीरे आगे जाके मैं एडजस्ट कर दूंगा, बैठा दूंगा सब लोगों को। चलना आगे आगे चलो ना, आगे बढ़ने दो ना।